இந்த உலகில் எத்தனை பேர் உங்களை வீழ்த்த முயற்சிக்கிறார்கள்? உங்கள் உறவினர்கள், போலி நண்பர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் அண்டை வீட்டுக்காரர்கள் மற்றும் சில நேரங்களில் உங்கள் சொந்த நண்பர்கள் கூட. இவர்கள்தான் உங்களை சாதாரணமாக எடுத்துக்கொண்டு உங்கள் கடின உழைப்பை புறக்கணித்து உங்கள் கண்ணியத்தை கெடுக்க எந்தக் கல்லையும் விட்டுவிடாதவர்கள். ஆனால் ஒரு கசப்பான உண்மையும் உள்ளது. மக்கள் உங்களை மதிக்கவில்லை, உங்களை பாராட்டவில்லை அல்லது உங்களை இழிவாக பார்க்கவில்லை. ஏனென்றால் இதையெல்லாம் செய்ய நீங்கள் அவர்களை அனுமதித்தீர்கள். இது கடினமான உண்மை மற்றும் சரி செய்யப்பட வேண்டும். ஆனால் இப்போது அவர்களை தவறாக நிரூபிக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் எப்போதாவது அவமானத்தை அனுபவித்திருந்தால், உங்கள் கடின உழைப்பு புறக்கணிக்கப்பட்டிருந்தால், அல்லது யாராவது உங்களால் எதுவும் செய்ய முடியாது என்று பார்த்து உணர்ந்திருந்தால், நினைவில் கொள்ளுங்கள், இந்த வீடியோ ஒரு வீடியோ மட்டுமல்ல, இது உங்கள் சுயமரியாதைக்கு ஒரு பதில். இன்று நாம் ஆச்சார்யா சாணக்கியரின் எட்டு இரகசிய கொள்கைகளைப் பற்றி பேசப் போகிறோம். அவர் மன்னர்களுக்கும் வெற்றியாளர்களுக்கும் மட்டுமே கற்பித்தார். யாருடைய ஆலோசனையால் ஒரு சாமானிய மனிதனும் கூட அசாதாரணமானவராக ஆனார். இந்த கொள்கைகள் உங்களுக்கு எப்படி சிந்திக்க வேண்டும் என்பதை கற்பிப்பது மட்டுமல்லாமல், உலகம் உங்கள் முன் தலைவணங்க வேண்டிய மன வலிமையையும் கொடுக்கும். ஆனால் ஒரு எச்சரிக்கை உள்ளது. நீங்கள் இந்த வீடியோக்களை நடுவில் விட்டுவிட்டால் தொன்னூறு சதவீதம் மக்கள் செய்யும் அதே தவறை நீங்கள் மீண்டும் செய்வீர்கள். அவர்கள் ஆரம்பத்தில் தொடங்குகிறார்கள், ஆனால் முடிவை அடையவில்லை. பின்னர் மற்றவர்களின் உத்தரவின் பேரில் தங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவிடுகிறார்கள். எனவே உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், மக்கள் சாதாரணமாக எடுத்துக்கொள்ளும் நபராக நீங்கள் இன்னும் இருக்க விரும்புகிறீர்களா? இல்லை என்றால் இதுவரை உங்களிடமிருந்து மறைக்கப்பட்ட அனைத்தையும் கற்றுக்கொள்ள வேண்டிய நேரம் இது. எனவே தொடங்குவோம். பயத்தை கொல்லுங்கள். இல்லையெனில் மக்கள் உங்களை மிதித்து விடுவார்கள். உலகின் மிகப்பெரிய உண்மை என்னவென்றால், நீங்கள் பயத்தை காட்டினால் மக்கள் உங்களை நசுக்குவார்கள். மக்கள் உங்கள் தலையில் நடனமாடி நீங்கள் என்னவாக இருக்கிறீர்கள் என்பதற்கு தகுதியானவர் என்று கருதுவார்கள். இந்த உலகம் வலிமையின் மொழியை புரிந்து கொள்கிறது. பலவீனமானவர்களை ஒருபோதும் மன்னிக்காது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு சாணக்கியர் முழு வாழ்க்கைக் கொள்கையையும் ஒரே வரியில் விளக்கினார். நா தன்யம் நா பாலயனம். அதாவது ஒருபோதும் தாழ்வாக இருக்காதீர்கள், ஒருபோதும் களத்தை விட்டு வெளியேறாதீர்கள். இப்போது யோசித்துப் பாருங்கள், நீங்கள் எப்போதாவது இந்த கோட்டிற்கு எதிராக நிற்கிறீர்களா?
நீங்கள் சரியாக இருந்தபோதும் எத்தனை முறை அமைதியாக இருந்திருக்கிறீர்கள்? அதனால் முன்னால் இருப்பவர் உங்களை விட்டு வெளியேற மாட்டார். மக்கள் என்ன சொல்வார்கள் என்று நீங்கள் பயந்ததால் எத்தனை முறை உங்கள் கனவுகளை கைவிட்டீர்கள்? இது உள்ளே இருக்கும் நபரை அழிக்கும் பயம். சாணக்கியரின் பார்வையில் பயம் ஒரு நோய் மற்றும் இந்த நோய்க்கு ஒரே தீர்வு தன்னம்பிக்கை மட்டுமே. பயம் இரண்டு வடிவங்களில் வருகிறது. முதலாவது, நீங்கள் உங்களை நம்பாத போது. இரண்டாவதாக, உலகம் உருவாக்கிய உருவத்தில் நீங்கள் சிக்கிக் கொள்ளும்போது. நீங்கள் உங்களை நம்பவில்லை என்றால் உலகம் உங்களை ஒரு பொம்மை போல சுழற்றும். அவர்கள் உங்களை நியாயந்தீர்ப்பார்கள், அவர்கள் உங்களை அடையாளம் காண்பார்கள். ஒரு நாள் நீங்கள் உங்களை மறந்துவிடுவீர்கள். ஆனால் நீங்கள் இனி பயத்தில் வாழ மாட்டீர்கள், ஆனால் வலிமையுடன் வாழ்வீர்கள் என்று உங்களுக்கு நீங்களே உறுதியளித்தவுடன் அந்த நாளில் நீங்கள் மீண்டும் பிறப்பீர்கள். அந்த நாளில் மக்களின் திசையை மாற்றும் நபராக நீங்கள் இருப்பீர்கள். யாரை மக்கள் லேசாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள், ஆனால் யாருடைய கண்களும் பயப்படத் தொடங்கும். நினைவில் கொள்ளுங்கள், பயம் ஒரு மனிதனை அடிமையாக ஆக்குகிறது, நம்பிக்கை ஒரு மனிதனை ராஜாவாக ஆக்குகிறது. இன்று உங்களுக்கு இரண்டு விருப்பங்கள் உள்ளன. அல்லது பயந்து ஒரு காட்சியாக இருங்கள், அல்லது உங்கள் முழு பலத்துடன் அவ்வப்போது எழுந்து நின்று உங்கள் பெயரை எடுப்பதற்கு முன்பு மக்கள் சிந்திக்கும் அளவுக்கு நம்பிக்கையை காட்டுங்கள். அச்சத்துடன் வாழ்வதா அல்லது இஸ்ஸாத்துடன் சண்டையிடுவதா என்பது இப்போது உங்களுடையது. நண்பர்களே, இந்த விஷயங்கள் உங்களுக்கு உதவியாக இருந்தால் நிச்சயமாக வீடியோவை விரும்பவும். உங்களைப் போன்ற ஒருவர் எங்களுக்கு மிகப்பெரிய சிலிர்ப்பாக இருக்கிறார். உங்கள் சொந்த மதிப்பை அறிந்து கொள்ளுங்கள், அல்லது வேறு யாராவது செய்வார்கள். நண்பர்களே, இந்த உலகில் மிகப்பெரிய தவறு என்ன? உங்கள் உண்மையான மதிப்பு உங்களுக்கு தெரியாது. உங்கள் மதிப்பு உங்களுக்கு தெரியாதபோது உலகம் உங்களை அவ்வளவு மதிக்காது. நீங்கள் உங்களை எப்படி பார்க்கிறீர்கள் என்பதை பொறுத்து மக்கள் உங்களை மதிப்பிடுகிறார்கள். நீங்கள் உங்களை சிறியவராக கருதினால் யாரும் உங்களை பெரியவராக மாற்ற முடியாது. சில நேரங்களில் நாம் மற்றவர்களால் பாராட்டப்பட வேண்டும் என்று ஏங்குகிறோம் என்பது உண்மைதான். ஆனால் உங்கள் சொந்த மதிப்பை நீங்கள் புரிந்து கொள்ளும்போது உண்மையான சக்தி வருகிறது. ஆச்சார்யா சாணக்கியர் கூறினார், சுயத்தின் முக்கியத்துவத்தை அறிந்து கொள்ளுங்கள், அப்போதுதான் ஒருவர் உங்களை புரிந்து கொள்வார். நீங்கள் என்ன செய்கிறீர்கள் என்று எப்போதாவது யோசித்திருக்கிறீர்களா? உங்கள் கனவுகளையும் உங்கள் எண்ணங்களையும் எத்தனை முறை குறைத்து மதிப்பிட்டுள்ளீர்கள்? உங்கள் சொந்த இதயத்திற்குச் செவிசாய்ப்பதற்கு பதிலாக மற்றவர்கள் சொல்வதை நீங்கள் எவ்வளவு அடிக்கடி நம்புகிறீர்கள்?
மக்கள் தங்கள் சொந்த வழியில் உங்களை உடைத்து இணைக்கும் பலவீனம் இதுதான். உங்களை மதிப்பிடுவது என்பது உங்கள் வரம்புகளை அறிவது, உங்கள் பலத்தை அங்கீகரிப்பது மற்றும் மற்றவர்களுக்கு முன்னால் உங்களை குறைத்து மதிப்பிடாமல் இருப்பது. நீங்கள் உங்களை உண்மையிலேயே மதிக்கும்பொழுது உங்களை அவமதிக்க யாரும் துணிவதில்லை. தன்னை குறைத்து மதிப்பிட்ட ஒருவர் மற்றவர்களால் மதிக்கப்படுவார் என்று எப்படி எதிர்பார்க்கலாம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். உங்களுக்கு நீங்களே ஒரு வாக்குறுதி அளிக்க வேண்டிய நேரம் இது. நான் எனது மதிப்பை அறிந்து கொள்வேன், எனது சுயமரியாதையை உயர்த்துவேன், எனது மதிப்பை குறைத்து மதிப்பிட யாரையும் அனுமதிக்க மாட்டேன். நண்பர்களே, இப்போது உங்களுக்கு நீங்களே ஒரு உறுதிமொழியை எடுத்துக்கொள்ளுங்கள். எனது மதிப்பை நான் உணர்கிறேன், அதை ஒருபோதும் குறையவிட மாட்டேன். ஆம், கருத்துகளில் அதை எழுதுங்கள். ஏனென்றால் நாம் எழுதும்போது அது நமது சிந்தனையின் ஒரு பகுதியாக மாறுகிறது. அது நம் மனதில் ஆழமாக அமர்ந்திருக்கிறது. உங்கள் பலவீனங்களைப் பற்றி பேச வேண்டாம். இன்றைய உலகில் மிகப்பெரிய தவறு என்ன? மக்கள் தங்கள் பலவீனங்களை மற்றவர்களுக்கு முன்னால் அம்பலப்படுத்த முனைகிறார்கள். இந்த வெளிப்பாடுகள் எப்போது, எப்படி அவர்களுக்கு எதிரான ஆயுதமாக மாறும் என்று சிந்திக்காமல். சாணக்கியர் இதை மிகவும் ஆழமாக புரிந்து கொண்டு கூறினார். நீங்கள் தயாரா இல்லையா? ஆச்சார்யா சாணக்கியர் மிகவும் எளிமையான மற்றும் ஆழமான வார்த்தைகளில் கலாய் தாஸ்மே நமஃப் என்று கூறியுள்ளார். அதாவது மிகப்பெரிய சக்தி நேரம். யார் நேரத்தை புரிந்து கொள்கிறாரோ அவருடைய போரில் பாதி வென்றது. மேலும் நேரத்தை இழந்தவர் எல்லாவற்றையும் இழந்துவிட்டார். இப்போது யோசித்துப் பாருங்கள், நான் நாளை முதல் படிக்கத் தொடங்குவேன், அல்லது நான் அடுத்த மாதத்திலிருந்து எனது வணிகத்தைத் தொடங்குவேன், அல்லது கொஞ்சம் பெரிதாக இருங்கள், பின்னர் நான் என் கனவுகளை துரத்துவேன் என்று உங்கள் மனதில் எத்தனை முறை சொல்லியிருக்க வேண்டும்? ஆனால் அவர் நேற்று எப்போதாவது வந்தாரா? இல்லை, ஏனென்றால் நேரம் கடந்துவிட்டது. நாளையிலிருந்து நீங்கள் ஏதாவது செய்வீர்கள் என்று நினைத்துக் கொண்டிருந்தீர்கள். இதுதான் உண்மையான மோசடி. நேரம் அமைதியாக கடந்து செல்கிறது. நீங்கள் திரும்பிப் பார்க்கும்போது வருத்தம் மட்டுமே உள்ளது. அந்த நேரத்தில் நான் கடினமாக உழைத்திருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். காலத்தின் முக்கியத்துவத்தை புரிந்து கொள்ள வரலாற்றில் மிகப்பெரிய உதாரணங்களை பாருங்கள். மின்சார விளக்கை கண்டுபிடிக்க ஆயிரக்கணக்கான முறை முயன்ற தாமஸ் எடிசனை எடுத்துக்கொள்ளுங்கள். ஆனால் அவர் ஒருபோதும் நான் அதை நாளை செய்வேன் என்று சொல்லவில்லை.
நான் ஒவ்வொரு நாளும் கடினமாக உழைத்தேன், அவரும் நேரத்தை மதிக்கவில்லை என்றால் இன்று உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியிருக்கும். அல்லது இந்தியாவின் ஏவுகணை மனிதன் புரா ஏ பி ஜே அப்துல் கலாம். அவர் தனது மாணவர் வாழ்க்கையில் நான் இப்பொழுது ஓய்வெடுக்கிறேன், பின்னர் படிப்பேன் என்று கூறியிருந்தால் அவர் அத்தகைய உயரங்களைத் தொட்டிருப்பார். சாணக்கியரின் நேரடி மந்திரம் இதுதான். இன்று என்ன செய்ய முடியும் என்பதை நாளை வரை தள்ளி வைக்க வேண்டாம். நேரத்தை விட பெரிய எதிரி இல்லை. நேரத்தை விட பெரிய நண்பர் இல்லை. நீங்கள் நேரத்தை சரியாக பயன்படுத்தினால் அந்த நேரம் உங்களை ஒரு ராஜாவாக மாற்றும். ஆனால் நீங்கள் அதை ஓட அனுமதித்தால் அந்த நேரம் உங்களை மறதி என்ற இருளுக்குள் தள்ளும். இப்போது யோசித்துப் பாருங்கள். நீங்கள் உங்கள் ராஜ்யத்தை மறைக்கவும் உங்கள் நேரத்தை அங்கீகரிக்கவும் கற்றுக்கொண்டால் உலகில் மிகச் சிலருக்கு மட்டுமே இருக்கும் சக்தியை நீங்கள் பெறுவீர்கள். இந்த சக்தி உங்களை வெற்றி பெறச் செய்வது மட்டுமல்லாமல் உங்கள் கனவுகளுக்கு நெருக்கமாக உங்களை அழைத்துச் செல்லும். நண்பர்களே, இது ஒரு தொடக்கம் மட்டுமே. உங்கள் பழக்க வழக்கங்களை மாற்ற, உங்கள் சிந்தனையை மாற்ற அடுத்தடுத்த கொள்கைகள் இன்னும் ஆபத்தானவையாகவும் சிந்தனையை தூண்டும் வகையிலும் இருக்கும். நீங்களே, ஆம், இப்போது நான் என் வாழ்க்கையை மாற்ற முடியும் என்று கூறுவீர்கள் என்றார். வாழ்க்கையில் இரண்டு வகையான மக்கள் உள்ளனர். முதலாவதாக, உங்கள் கனவுகளுக்கு உயிர் கொடுக்கிறவர்கள். உங்கள் சிந்தனையை உயர்த்தி உங்களுக்குள் மறைந்திருக்கும் வைரங்களை அடையாளம் காண உதவுகிறார்கள். மறுபுறம், உங்கள் கனவுகளை கேலி செய்பவர்கள் உங்களை சிறியவராக தோற்றமளிக்கிறார்கள். படிப்படியாக உங்கள் தன்னம்பிக்கையை பலவீனப்படுத்துகிறார்கள். சாணக்கியர் கூறுகிறார், பொருந்தக்கூடியது போலவே நிறமும் பொருந்தும். அதாவது, நீங்கள் எவ்வளவு நல்லவராக இருந்தாலும் நீங்கள் தவறான நபர்களை சந்தித்தால் உங்கள் சிந்தனை, உங்கள் இயல்பு மற்றும் உங்கள் விதி படிப்படியாக மோசமடைகிறது. ஒரு அழுக்கு குளத்தில் ஒரு அழகான தாமரை மலர் மலர்ந்தால் அதன் நறுமணம் இருக்கும் என்று நினைத்துப் பாருங்கள். ஆனால் அதே மலர் அழுக்கில் விழுந்தால் அதன் அடையாளம் அழிக்கப்படும். அத்தகைய நபரின் அடையாளமும் அவரது சங்கத்தால் உருவாகிறது. ஒரு சிறிய கதையைச் சொல்கிறேன். அவர் ஒரு ஏழை பையன், மிகவும் புத்திசாலி மற்றும் கடின உழைப்பாளி. ஆனால் சூதாட்டம், குடிப்பழக்கம் மற்றும் சோம்பல் ஆகியவற்றில் மூழ்கிய ஒரு சபையுடன் அவர் நட்பு கொண்டார்.
ஆரம்பத்தில் சிறுவன் நினைப்பான், நான் வித்தியாசமாக இருக்கிறேன், நான் அவர்களைப் போல ஆக மாட்டேன். ஆனால் படிப்படியாக சங்கத்தின் தாக்கம் வந்தது. அவரும் அதே பாதையில் நடக்கத் தொடங்கினார். இதன் விளைவாக கல்வி இழக்கப்பட்டது, வேலை இழக்கப்பட்டது. ஒரு முறை பெரிய மனிதராக இருந்த அதே சிறுவன் சிறிய தவறுகளால் தனது கனவுகளிலிருந்து விலகிச் சென்றான். எனவே நண்பர்களே, எழுந்திருக்க வேண்டிய நேரம் இது. உங்கள் நேரத்தை அடையாளம் கண்டு, உங்கள் நிறுவனத்தை புரிந்து கொண்டு சரியான பாதையை தேர்ந்தெடுக்கவும். ஏனெனில் நேரமும் பொருத்தமும் உங்கள் எதிர்காலத்தின் அடித்தளமாகும். அவற்றை சரியாக புரிந்து கொண்டு கையாளவும். இல்லையெனில் நீங்கள் மனந்திரும்ப வேண்டியிருக்கும். முட்டாள் சங்கம் அழிவு. அதாவது முட்டாள்தனமான அல்லது மோசமான நிறுவனம் எப்போதும் அழிவுக்கு வழிவகுக்கிறது. நண்பர்களே, நம்மைச் சுற்றியுள்ளவர்களிடமிருந்து நாம் நிறைய கற்றுக்கொள்கிறோம். ஆனால் அவர்களால் சமமாக பாதிக்கப்படுகிறோம் என்பது மிகவும் உண்மையான மற்றும் அவசியமான உண்மை. இப்போது உங்களை நீங்களே கேட்டுக்கொள்ளுங்கள், உங்கள் நிறுவனம் உங்களை உயர்த்தப் போகிறதா அல்லது வீழ்த்தப் போகிறதா? உங்கள் நண்பர்கள் உங்கள் கனவுகளை கேலி செய்கிறார்களா அல்லது வெற்றி பெற உங்களை ஊக்குவிக்கிறார்களா? உங்கள் நிறுவனம் நேரத்தை பாராட்ட கற்றுக் கொடுக்கிறதா அல்லது அது உங்களை சோம்பேறியாகவும் கவனக்குறைவாகவும் ஆக்குகிறதா? நினைவில் கொள்ளுங்கள், கெட்ட நிறுவனம் என்பது உங்கள் விதியை மெதுவாக விழுங்கும் நச்சுப்பாம்பு போன்றது. அதே நேரத்தில் உண்மையான தோழமை என்பது உங்கள் அடிவானத்தை படிப்படியாக பிரகாசமாக்கும் சக்தி வாய்ந்த சூரியனை போன்றது. அடுத்து நான் உங்களுக்குச் சொல்லப்போவது ஒரு ரகசியம். சரியான நிறுவனத்தை தேர்ந்தெடுப்பதன் மூலம் ஒரு நபர் தனது முழு வாழ்க்கையையும் எவ்வாறு மாற்ற முடியும். எனவே கவனமாக கேளுங்கள், ஏனென்றால் அடுத்த பகுதி உங்களை முற்றிலும் மாற்றும். வாழ்க்கையில் மிகப்பெரிய தண்டனை எது? மோசமான பழக்க வழக்கங்கள் மற்றும் மோசமான நிறுவனத்துடன் உங்கள் வாழ்நாள் முழுவதையும் செலவிட்டதற்கு வருந்துவது. அச்சார் சாண கூறுகிறார், ஒரு மனிதன் தனது பழக்க வழக்கங்களை கட்டுப்படுத்த முடியாவிட்டால் அவன் தனது வாழ்க்கையின் மீது உண்மையான அதிகாரத்தை கொண்டிருக்க முடியாது. இது எவ்வளவு உண்மை! நாம் அடிக்கடி நமது விதியை மறந்துவிடுகிறோம். சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக உள்ளன, ஆனால் உண்மையானவர்கள் தங்கள் பழக்க வழக்கங்களை இழக்கிறார்கள். சூழ்நிலைகள் எங்களுக்கு எதிராக உள்ளன, ஆனால் உண்மையில் நம் வாழ்க்கையை அழிக்கும் பழக்க வழக்கங்களுக்கும் தொடர்புகளுக்கும் நாமே இடம் கொடுத்துள்ளோம். ஒருமுறை மகத இராஜ்யத்தின் இளவரசர் ஒருவர் சாணக்கியருக்கு வந்தார். அவர் செல்வம், அதிகாரம் மற்றும் இளவரசராக இருந்தார். ஆனாலும் அவர் கவலைப்பட்டார். அவர் கூறினார், ஆச்சார்யா அவர்களே, நான் ஒரு இளவரசன், ஆனால் நான் ஒருபோதும் அரசனாக முடியாது என்று நினைக்கிறேன். சாணக்கியர் புன்னகைத்து, ஒரு ராஜாவாக மாறுவதற்கான திறன் வம்சாவளியிலிருந்து வரவில்லை, ஆனால் பழக்க வழக்கங்களிலிருந்து வருகிறது. உங்கள் கெட்ட பழக்க வழக்கங்கள் உங்களை வெல்ல நீங்கள் அனுமதிக்கவில்லை என்றால் எந்த சக்தியும் உங்களை ராஜாவாக மாறுவதை தடுக்க முடியாது. பின்னர் சாணக்கியர் அவரை பல நாட்கள் அவருடன் வைத்திருந்தார். இந்த நாட்களில் அவர்கள் ஒரே ஒரு காரியத்தைச் செய்தார்கள். இளவரசரின் பழக்க வழக்கங்களை சரி செய்தனர். சரியான நேரத்தில் எழுந்து சரியான கலவையை தேர்வு செய்ய, உணவை தொடர்ந்து கோபத்தை கட்டுப்படுத்த, கற்றல் மற்றும் சிந்தனை பழக்கம், ஒவ்வொரு இரவும் சுய உள்நோக்கம் மற்றும் கடுமையான ஒழுக்கத்தை கற்பித்தல். சில நாட்களுக்குப் பிறகு இளவரசரின் முகத்தில் பிரகாசித்த நம்பிக்கை. அவர் மகிழ்ச்சியுடன், இப்போது நான் ராஜாவாக இருக்கத் தகுதியானவன். நண்பர்களே, சாணக்கியர் வாழ்க்கையின் மிகப்பெரிய சொத்து என்று அழைத்த அதே பழக்கங்கள் இவைதான். சற்று யோசித்துப் பாருங்கள். நாம் சோம்பல், கெட்ட நிறுவனம், போதை பொருள் போன்ற கெட்ட பழக்கங்களை நம் வாழ்க்கையிலிருந்து அகற்றி, ஒழுக்கம், தைரியம், கடின உழைப்பு மற்றும் கற்றுக்கொள்ளும் விருப்பத்தை பின்பற்றினால் நம் வாழ்க்கை மாறாதா? நினைவில் கொள்ளுங்கள், சிறிய கெட்ட பழக்கங்கள் படிப்படியாக நம் முழு எதிர்காலத்தையும் அழிக்கின்றன. மேலும் நல்ல பழக்கங்கள் படிப்படியாக நாம் கனவு காணாத இடத்திற்கு நம்மை அழைத்துச் செல்கின்றன. இப்போது நான் உங்களிடம் ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். நீங்கள் எந்த பழக்கத்தை மாற்றப் போகிறீர்கள்? இன்று முதல் வாழ்க்கை யாருக்காகவும் காத்திருக்காததால் நாளைய நாளுக்காக காத்திருப்பவர்கள் எப்போதும் நாளைய நாளிலேயே சிக்கிக் கொள்கிறார்கள். ஒருபோதும் முன்னேற முடியாது. எனவே சிந்தியுங்கள். சரியான நிறுவனத்தை தேர்ந்தெடுங்கள். நல்ல பழக்க வழக்கங்களை பின்பற்றுங்கள். இன்று உங்கள் கனவுகளை நனவாக்குவதற்கான முதல் படியை எடுங்கள். ஏனென்றால் அதுதான் சாணக்கியரின் மிகப்பெரிய பாடம். முட்டாள்தனமான நிறுவனம் அழிவு, சரியான நிறுவனம் மற்றும் சரியான பழக்க வழக்கங்கள் உங்களை வெற்றிக்கு வழிநடத்தும். இந்த புத்திசாலித்தனமான கொள்கையை நீங்கள் விரும்பினால், உங்கள் வாழ்க்கையை மாற்றினால், மணி ஐகானை அழுத்தவும். இதனால் நீங்கள் இதுபோன்ற ரகசியங்களை மேலும் அறிய முடியும். கருத்துக்களில் எங்களிடம் கூறுங்கள். உங்களுக்கு பிடித்த கொள்கை என்ன?
நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் பலவீனமடையாவிட்டால் யாரும் உங்கள் பலத்தை பறிக்க முடியாது. எனவே இணைந்திருங்கள், வலுவாக இருங்கள், தொடர்ந்து முன்னேறுங்கள்.